கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய எல்லை தாண்டிய தாக்குதலில் ஆயிரத்து இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். இருநூற்று ஐம்பத்து ஓரு பேர் பணைய கைதிகளாக ஹமாஸ் தீவிரவாதிகளால் பிடித்து செல்லப்பட்டனர். இதன் தொடர்ச்சியாக தீவிரவாத அமைப்பு என்று இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளால் அறிவிக்கப்பட்டுள்ள ஹமாஸை ஒழிப்பதற்கான ராணுவ நடவடிக்கைகளில் இஸ்ரேல் ஈடுபட்டு வருகிறது. gaza போரில் எண்ணூற்று பதினைந்து இஸ்ரேலிய மக்கள் உட்பட மொத்தம் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றி ஐந்து இஸ்ரேலியர்கள் உயிரிழந்துள்ளனர். ஹமாஸ் தீவிரவாதிகள் உட்பட நாற்பத்தாறாயிரத்து எழுநூறு பாலஸ்தீனிய மக்கள் கொல்லப்பட்டு உள்ளனர். இதில் ஆயிரத்து நானூற்று பத்து குடும்பங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளன. மேலும் மூவாயிரத்து நானூற்று அறுபத்து மூன்று குடும்பங்கள் ஒரே ஒரு உறுப்பினருடன் மட்டுமே உள்ளன. முப்பத்தைந்தாயிரத்து ஐம்பத்தைந்து குழந்தைகள் தங்கள் பெற்றோரை போரில் இழந்துள்ளனர். பெரும்பாலான பாலஸ்தீனிய மக்கள் புலம்பெயர்ந்துள்ளனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா, கத்தார், எகிப்து ஆகிய நாடுகள் முயற்சித்து வந்தன. பலமுறை பேச்சுவார்த்தைகள் நடந்து வந்த நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினரிடையே போர் நிறுத்தம் குறித்து இறுதி உடன்படிக்கை ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உடன்படிக்கையில் இன்னும் தீர்க்கப்படாத பல அம்சங்கள் உள்ளதாக கூறியிருக்கும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு விரைவில் அவை இறுதி செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு இஸ்ரேல் ராணுவ அமைச்சகமும் இஸ்ரேல் அரசும் அனுமதி அளித்த பிறகே இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வரும் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும் என்று கத்தார் பிரதமர் ஷேக் முகமது அப்துல் ரஹ்மான் அல்தானி தெரிவித்திருக்கிறார். gaza வில் போர் நிறுத்தம் மற்றும் இருதரப்பிலும் பிணைக்கைதிகள் விடுவிப்பு என்பது ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சங்களாகும். இந்நிலையில் gaza சிறையில் இருக்கும் தொன்னூற்றி நான்கு இஸ்ரேல் பிணைக்கைதிகளை ஹமாஸ் விடுவிக்கும் போது இஸ்ரேல் வசம் உள்ள ஏறத்தாழ ஆயிரம் பாலஸ்தீனியர்கள் விடுவிக்கப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது. போர் நிறுத்த உடன்பாடு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டால் அது மூன்று கட்டங்களாக அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதலாவதாக ஆறு வாரங்களுக்கு போர் நிறுத்தப்படும். gaza வில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் படைகள் வெளியேறும். gaza வில் தேவையான மனிதாபிமான உதவிகளும் அனுமதிக்கப்படும். மேலும் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்களை உள்ளடக்கிய முப்பத்து மூன்று பிணை கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள்.
அதே எண்ணிக்கையில் இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பாலஸ்தீனர்கள் விடுவிக்கப்படுவார்கள். இரண்டாவது கட்டத்தில் மீதமுள்ள பிணைக்கைதிகளை விடுவிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். gaza வில் இருந்து இஸ்ரேலிய படைகள் முழுவதுமாக விலகிக் கொள்ளப்படும். இந்த நடவடிக்கை உடன்படிக்கை ஏற்பட்டதில் இருந்து பதினாறாவது நாளில் தொடங்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இடைக்கால போர் நிறுத்தம் நிரந்தர போர் நிறுத்தமாக மாறும். ஒப்பந்தத்தின் மூன்றாவது கட்டம் என்பது gaza வின் மறுசீரமைப்பு தொடர்பானதாகும். மேலும் இதில் உயிரிழந்த பணைய கைதிகளின் உடல்கள் அவர்களது குடும்பங்களிடம் ஒப்படைக்கப்படும். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி தங்கள் பொறுப்புகளை இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் சரியாக மேற்கொள்கிறார்களா என்பதை கத்தார், எகிப்து, அமெரிக்கா ஆகிய நாடுகள் உறுதி செய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் நாடாளுமன்றம் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் அளித்த பிறகே திங்கட்கிழமை போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவே போரின் கடைசி பக்கமாக இருக்கும் என்று எதிர்பார்ப்பதாக கூறியுள்ள கத்தார் பிரதமர், ஒப்பந்தத்தின் நிபந்தனைகளை அமல்படுத்த அனைத்து தரப்பும் ஒத்துழைப்பார்கள் என்று நம்புவதாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் உளவு அமைப்பான மொசாத்தின் இயக்குநர் டேவிட் பார்னியா, இஸ்ரேல் பாதுகாப்பு நிறுவனமான ஷின்பெட் தலைவரான ரோனன் பார், மத்திய கிழக்குக்கான அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் ஆலோசகர் பிரெட் மேக்குக், புதிய அதிபரான ட்ரம்பின் மத்திய கிழக்கிற்கான தூதுவரான ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் கத்தாரின் பிரதமரும் வெளியுறவு அமைச்சரும் ஆன ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட முக்கியமானவர்கள் ஆவார்கள். கத்தார் பிரதமரை தவிர எகிப்தின் பொது புலனாய்வு அமைப்பின் இயக்குநரும் ஆன ஹசன் ரஷாத் பேச்சுவார்த்தை முழுவதும் ஹமாசுடன் தொடர்பாளராக இருந்தார். மேலும் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு செயல் தலைவர் கலீல் அல் ஐயா பேச்சுவார்த்தையில் முக்கிய பங்கு வகித்தார். America, France, England, Italy, Yemen, Germany, ஐரோப்பிய ஒன்றியம் என உலகின் பல்வேறு நாடுகளும் gaza போர் நிறுத்தத்தை வரவேற்றுள்ளன. அமெரிக்க அதிபராக வரும் இருபதாம் தேதி பதவியேற்க உள்ள ட்ரம்ப் விரைவில் போரை நிறுத்தவில்லை என்றால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.